அவர் பேசுகிறதுல முதல்ல அவர் என்ன பேசுகிறாரு? அம்மாவுடைய ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்துச்சுன்னு சொல்கிறார். அதே தவறு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பழனி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம். அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு. அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கி போனார். அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவரை காப்பாற்றுனது பாஜக இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர். கரெக்டா? அப்போ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். அவர் தர்ம யுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறது எவ்வளோ தவறாக பேசுகிறாரு பாருங்க. அன்றைக்கு ஓட்டெடுப்பில் இவரை காப்பாற்றிய நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவர்களில் பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னு முதலமைச்சர் பழனிசாமியை மாற்றணும்னு தான் அவங்க கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அவங்க ஒன்றும் கவுக்கணும்னு போகல. அண்ணன் பொய்மூட்டை பழனிசாமியோடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மா அவர்கள் ஆட்சி முறையிலேருந்து விலகி செல்வதால் தான், அம்மா அவர்கள் பாதியிலேருந்து விலகி சென்றதால் தான் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அது கவிர்க்கிறதுக்கானது இல்லை. பழனிசாமியை மாற்ற வேண்டும், எங்களுக்கு முதல்வர் மேலே அதிருப்தி, அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வாக்கெடுப்பை திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம். அப்போ ஒன்றும் பாஜகவோ மத்திய அரசோ இவரை காப்பாற்றலை. அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பழனிசாமி உள்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அன்றைக்கு ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மயுத்தம் நடத்துனதை நான் சொல்லி தான் அங்கே போய் இருந்தாருன்னு ஒரு பெரியவர் சொன்னார். அவருக்கு பின்னணியில் யார் இருந்தாங்கன்னு தெரியும். ஆனால் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள்? அதை அவர் மறந்துடுறார். எனக்காக வாக்களிச்சிருப்பாங்க இந்த மாபெரும் தலைவனுக்காக. அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூரில் எங்கள் சித்தி டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி, பெங்களூருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார். அது திருப்பி சொன்னார், அண்ணா முன்னாடியே நான் நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க, நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க, அதனால் கையெழுத்துலாம் வாங்கிட்டே பேர் அறிவிங்கன்னு சொன்னது பழனிசாமி. இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு எங்கள் சித்தி பெங்களூர் போனதுக்கப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்போ சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க, அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது, செம்பலையெல்லாம் தாண்டி குதிச்சு ஓடினார் பழனிசாமினா நாங்கள் இருக்க மாட்டோம்னு.
சொல்கிறேன். அப்போ அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றிய நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க. ஸோ அதில் பாஜக காப்பாற்றல அவரை. அது ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லி தான் வந்து அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. இவர் போய் கேட்டிருக்காரு, எதற்கு நீங்கள் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் இவர் போய் எதுக்கு நீங்கள் துணை பொதுச்செயலாளர் எதுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து கட்சி விட்டு நீக்கிறீங்கன்னு கேட்டது, இல்லை இல்லை டெல்லி வந்து ஆட்சி போயிடும் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
டெல்லி வந்து அவர் இருந்தாருன்னா ஆட்சியராக நிற்காதுன்னு சொல்கிறதுனால அவரை வேறு வழி இல்லாமல் நிற்கிறோம் அப்படின்னு வச்சு சொல்லியிருக்காரு. எப்படியெல்லாம் போய் பேசுகிறார் பாருங்க பழனிசாமி.